குளறுபடிகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முதல் நிகழ்ச்சியாக நிகழ்ச்சியில் கழக தலைவர் அவர்களின் மக்கள் அரசியலை முன்னெடுத்து வந்து கலந்து கொள்ள வந்து உயிர் நீத்த நமது குடும்ப உறவுகளான 41 குடும்ப உறவுகளுக்கும் நமது கரூர் மாவட்ட தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒரு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
குழப்பாதே குழப்பாதே, வாக்காளர்களை குழப்பாதே.
தளபதி அவர்கள் ஆணைப்படி தேர்தல் ஆணையத்தால் நடத்தப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் உள்ள குளறுபடிகளை கண்டித்து தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் இன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகிறது. அதன் அடிப்படையில் கரூர் மாவட்டத்திற்குட்பட்ட அனைத்து ஒன்றிய நகர நிர்வாகிகள் உடன் சேர்ந்து இன்று கரூர் மாவட்டம் தலைமை தபால் நிலையம் அருகில் இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தப் பணியில் உள்ள குளறுபடிகளை கண்டித்து இன்று ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டோம் என்பதை இதன் வாயிலாக உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.